வணக்கம் dear plus one students. Question வந்து பார்த்தீங்கன்னா, கிரிக்னார்டு கரணியிலிருந்து, அதாவது ஆறு எம்ஜிஎக்ஸ் சிஹெச் த்ரீ எம்ஜிபிஆர், இதானே கிரிக்னார்ட் காரணி. இதுலேருந்து ஈரணி ஆல்கஹால் எவ்வாறு பெறப்படுகிறது? நான் உங்களுக்கு ஒரு ஈரணி ஆல்கஹால் எழுதியிருக்கேன், டூ ப்ரொபனால் அல்லது ஐசோப்ரோபைல் ஆல்கஹால். இதில் நான் ஒரு சிஹெச் த்ரீயை கேன்சல் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அந்த சிஹெச் த்ரீ எங்கேருந்து வந்தது? கிரிக்னார்ட் கரணிலேருந்து. அப்போ சிஹெச் த்ரீ எம்ஜிபிஆர்னு எழுதிக்கணும். அடுத்தது ஹச் ஒன்று கேன்சல் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்போ ரியாக்ஷனோட கடைசி ஸ்டெப்பில் ஹைட்ராலிசிஸ் பண்ண போகிறோம்னு அர்த்தம். இப்போ நடுவில் எதை அடிக்கலை? சிஹெச் த்ரீ சிஹெச்ஓ, அது அசிட்டால்டிகைட். அப்போ கிரிக்னார்ட் காரணி கூட அசிட்டால்டிகைட் சேர்த்து கிடைக்கக்கூடிய ஒரு இன்டர்மீடியேட்டை ஹைட்ராலிசிஸ் பண்ணால் இந்த ஈரணி ஆல்கஹால் கிடச்சிடும். இதுதான் கான்செப்ட், சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சா? அப்போ ஒரு அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அதாவது ஒரு ஈரணி ஆல்கஹாலை எழுதிட்டு அதில் ஒரு சிஹெச் த்ரீயை கேன்சல் பண்ணிக்கணும். அப்போ இது கிரிக்னார்ட் காரணிலேருந்து வந்தது. ஒரு ஹெச்சை கேன்சல் பண்ணிக்கணும், இது ஹைட்ராலிசிஸ் பண்ணும்போது வந்தது. அப்போ கிரிக்னார்ட் காரணி கூட யாரை சேர்க்குறோம்? மீதி என்ன இருக்குது? சிஹெச் த்ரீ சிஹெச்ஓ. அப்போ கிரிக்னார்ட் காரணி கூட அசிட்டால்டிகைட்னு சொல்லக்கூடிய சிஹெச் த்ரீ சிஹெச்ஓ சேர்த்துட்டு கிடைக்கக்கூடிய அந்த இன்டர்மீடியேட்டை ஹைட்ராலிசிஸ் பண்ணால் எனக்கு ஈரணி ஆல்கஹால் கிடைக்கும். இது கான்செப்ட்டு, சரிங்களா? இப்போ அந்த ஈக்குவேஷன் பார்க்கலாம். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சிஹெச் த்ரீ எம்ஜிபிஆர், அதாவது மெத்தில் மெக்னீசியம் புரோமைடு, அது கிரிக்னார்டு காரணி ப்ளஸ் அசிட்டால்டிகைட் ஃபார்முலா வந்து சிஹெச் த்ரீ சிஹெச்ஓ. அதை எப்படி விவரித்து எழுதலான்னா, ஸ்ட்ரக்சராக எழுதலான்னா C H three single bond C, மேலே ஹச், அப்புறம் டபுள் பாண்ட் ஓ, அசிட்டால்டிகைட். சரி, இப்போ உங்களுக்கு தெரியும், அதாவது ஓ மைனஸ் ஆகும் சி ப்ளஸ் ஆகவும் இருக்கும் சி டபுள் பாண்ட் ஓவில். ஏன்னா பாண்டு உடஞ்சி வர்றதால, ஆக்சிஜனோட ஹெட்டுக்கு வர்றதால ஆக்சிஜன் மைனஸ் ஆகும், கார்பன் வந்து ப்ளஸ் ஆகவும் இருக்கும். அப்போ கிரிக்னார்ட் காரணியில் இருக்கக்கூடிய அந்த சிஹெச் த்ரீ வந்து மைனஸ் ஆகும். அந்த மைனஸு கா கார்பனில் வந்து சேரும், அசிட்டால்டிகைடில் இருக்கக்கூடிய கார்பனில் வந்து சேரும். அதே மாதிரி கிரிக்னார்ட் காரணியில் இருக்கக்கூடிய எம்ஜி ப்ளஸ் வந்து ஆக்சிஜனில் வந்து சேரும். அப்படி சேர்ந்து உங்களுக்கு ஒரு இன்டர்மீடியட் மாதிரி கிடச்சிருக்கு, சரிங்களா? அதை ஹைட்ராலிசிஸ் பண்ணிங்கன்னா அந்த ஓ கூட ஹச்சும் எம்ஜி கூட ஓ ஹச்சும் சேர்ந்துடும். இப்போ உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுக்கு டூ ப்ரொப்பனால்னு சொல்லக்கூடிய ஐசோப்ரொப்பைல் ஆல்கஹால்னு சொல்லக்கூடிய ஈரணி ஆல்கஹால் கிடச்சிருது. ப்ளஸ் எம்ஜிஓஹெச்பிஆர் அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. சரிங்களா? ஈஸியாக இருக்குங்களா இது? இப்போ கிரிக்னார்ட் காரணியிலிருந்து ஓரணி ஆல்கஹால், ஈரணி ஆல்கஹால், மூவணி ஆல்கஹால், அப்புறம் அசிட்டிக் அமிலம், இந்த நாலுத்தில் ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு இல்லை மூணாவது வந்து நிச்சயமாக கேட்பாங்க. சரிங்களா?